ஒரு நாளைக்கு பேப்பரில் ஒரு நியூஸ் வருது. என்ன அப்படின்னா, ஒருத்தன் நடந்து போயிட்டுருக்கான். அவன் கையில் வச்சிருந்த கர்ச்சீஃப் ரோட்டில் விழுந்துருச்சு. பின்னாடி வந்த ஒருத்தன் அந்த கர்ச்சீஃபை எடுத்துக்கிட்டான். முன்னாடி போயிட்டு இருந்தவன் யார் கீழே போட்டானோ அவன் நான் கர்ச்சீஃபை மிஸ் பண்ணிட்டேன்றதை ரியலைஸ் பண்ணி வந்து ரிட்டர்ன் வரும்பொழுது பின்னாடி இருக்கிறவன் கையில் இருக்கிறத பார்த்துட்டு இது என்னோட கர்ச்சீஃபை திருப்பி கொடுன்னு கேட்குறான். ஆனால் அந்த எடுத்தவன் என்ன சொல்கிறான், கிடையாது, நான் கீழே இருந்து தானே எடுத்தேன், இப்போ கீழே இருக்கிற பொருளை எப்படி நீ கேட்க முடியும், நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய சண்டையாக போய் கோர்ட்டுக்கு போச்சு. ஒரு கர்ச்சீஃப் ஒன்று போட்டவன் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை எடுத்தவன் சீப்போன்னு சொல்லியிருக்கலாம்னா இவங்க ரெண்டு பேரும் கோர்ட்டு வரைக்கும் போய் இவன் இவன் சொத்தை விற்று அவன் அவன் சொத்தை விற்று இன்னும் கேஸ் முடிஞ்ச பாடில்லை.